இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த படத்தை பாருங்களேன். இந்த படம் பார்த்த உடனேயே ஒரு பட்டம் மாதிரி தெரியுதுல்ல? பல தடவை நாம பட்டம் வானத்துல பறக்கிறத பார்த்திருக்கோம். நீங்க இதை கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா இதோட எந்த கோணத்துல பார்த்தாலும் இது பட்டம் மாதிரி தான் இருக்கு. இப்போ இந்த படத்துல இருக்கிற இந்த பட்டத்தோட பரப்பளவை தான் நாம இப்ப கண்டுபிடிக்க போறோம். இதை நீங்க கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நாலு பக்கங்கள் இருக்கு பாருங்களேன். அதனால இது ஒரு நாற்கர அமைப்புடையது அப்படின்னு சொல்லலாம். எல்லா பக்கங்களும் சீரான அளவு கொண்டதாகவும் இருக்கு. இதோ இந்த புள்ளி புள்ளியா இருக்கு இல்லையா, இந்த கோட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய படமும் கீழே இருக்கக்கூடிய படமும் கண்ணாடியில பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கு பாருங்களேன். சரி, இந்த மாதிரியான படங்களுக்கு எப்படி பரப்பளவை கண்டுபிடிக்கிறது? இங்க கொடுக்கப்பட்டதுலயே நமக்கு ரொம்ப தேவையானதும் அப்புறம் முக்கியமானதுமான அகலத்தை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பட்டத்தோட உயரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதையே வேற மாதிரி சொல்லணும் அப்படின்னா எட்டு அலகு அடிப்பக்கமாகவும் பதினாலு அலகு, அதாவது பதினாலு சென்டிமீட்டர் உயரமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இப்ப நமக்கு எந்த பகுதியா இருந்தாலும் இந்த கொடுக்கப்பட்ட அளவை வச்சுக்கிட்டு எப்படி பரப்பளவை கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நாம முதல்ல இதோ இந்த கீழ்ப்பகுதியை அப்படியே பிரதி எடுத்து தனியா வச்சுக்கலாம். பிரதிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, காப்பி பண்ணி தனியா வச்சுக்கலான்னு சொன்னேன். அதே மாதிரி மேல் பகுதியையும் தனியா வச்சுக்கலாம். இதோ இந்த சின்ன பகுதி இருக்கு இல்லையா, இதை நான் சிவப்பு நிறத்துல வண்ணமிடுறேன். மற்ற இடங்கள்ல இந்த கோடுகளை வரைஞ்சிக்கலாம். இங்க பச்சை நிறத்துல, அடுத்து இங்க பர்பிள் நிறத்துல கோடுகளை வரைஞ்சிக்கலாம். இதோ இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதை மட்டும் ஒரு சின்ன முக்கோணமா நாம கற்பனை செஞ்சுக்கலாம். மேலும் வேற இந்த மீதி பகுதிக்கு நீல நிறத்துல வண்ணம் தீட்டலாம். இதை ஒரு தனி படமா எடுத்துக்கிட்டு வண்ணமிடலாம். சரியா? இதோ இந்த கீழ்ப்பகுதியை வரைஞ்சிட்டு இதுக்கு ஆரஞ்சு வண்ணம் தீட்டலாம். இப்போ நமக்கு ஒரு சிவப்பு முக்கோண பகுதி கிடைச்சிருக்கு. இந்த பகுதியை மட்டும் தனியா துண்டிச்சு நகர்த்துறதா வச்சுக்குவோம். இப்போ நீங்க பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒண்ணு கிடைக்கும். இப்போ அதே மாதிரி பச்சை பகுதியையும் நகர்த்தலாம். இந்த மாதிரியான படம் சரியா அடிப்பகுதிக்கு சமமா இருக்கிறதுனால அழகா பொருந்தி வரும். இப்போ நம்மளோட இந்த சிவப்பு முக்கோண பகுதி இருக்கு இல்லையா, இதையும் மேல சொன்னது போலவே அழகா நகர்த்தலாம். இந்த அமைப்பும் அழகா ஒத்து போகுது பாருங்களேன். அதே மாதிரி நீல வண்ண முக்கோணத்தையும் நகர்த்தலாம். இங்க நகர்த்தும் போது பச்சை நிறம் இருக்கு இல்லையா, இந்த பகுதி மடிக்கிறத மாதிரி நகர்த்தணும்.
இந்த ஆரஞ்சு பகுதியை இப்படி நகர்த்தி இங்க வைக்கலாம். அதே மாதிரி நீல வண்ண முக்கோணத்தையும் நகர்த்திடலாம். இது எல்லாமே சரியா பொருந்தி வர்றதுக்கான காரணம் நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது சமபக்க அளவு இருக்கக்கூடிய ரெண்டு முக்கோணத்தோட அளவு சம அளவு கொண்டதுதான். அதனாலதான் இது ரொம்ப நேர்த்தியா அமைஞ்சதுக்கான காரணம் நமக்கு நல்லாவே புரியுது. இப்போ நமக்கு ஒரு செவ்வக அமைப்பு கிடைச்சிருக்கு இல்லையா? இதனுடைய நீளம் பதினாலு சென்டிமீட்டர்கள். இந்த படத்தோட உயரம் எட்டு சென்டிமீட்டர்கள். ஆனா நமக்கு தேவையானது பாதி பகுதி தானே, அப்போ நாலு சென்டிமீட்டர்கள் தான். அப்போ உயரம் நாலு சென்டிமீட்டர்கள். இப்போ இந்த கணக்கு மூலியமா நமக்கு செவ்வகத்தோட பரப்பளவு என்னன்னு கண்டுபிடிக்க தெரியும். இந்த பகுதி நாலு சென்டிமீட்டர், இதோ இந்த பகுதி பதினாலு சென்டிமீட்டர். அப்போ பரப்பளவு என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான சூத்திரம் நாலு சென்டிமீட்டர் பெருக்கல் பதினாலு சென்டிமீட்டர். இதோட விடை என்ன? ஆ, நாற்பது கூட்டல் பதினாறு, ஆக ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர் அடுக்கு ரெண்டு. அதாவது ஆங்கிலத்துல சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நமக்கு இங்க கிடைச்சிருக்கிறது பட்டத்தோட பரப்பளவு. அப்படின்னா நாம பாதி பகுதியோட நீளத்தையோ இல்ல அகலத்தையோ எடுத்து மீதி இருக்கிற அளவோட பெருக்குனா கிடைக்கிறது தான் நம்மோட விடை. இப்போ உங்களுக்கு பரப்பளவை எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியும் தானே?